நீங்க வந்து ஒரு ஆணை வட்டிக்காரன் வந்து வாசல்ல வச்சு அந்த அடி அடிக்கிறான், ஆணுக்காக குரல் கொடுக்கல, பெண்ணுக்கு ஒண்ணுன்னா பொங்கி எழுப்பீங்க. அப்ப நீங்களும் பெண் மாதிரி தானே பண்றீங்க.
இல்லை, அந்த இடத்துல கனகவேல் வந்து ஒரு அது கதையாக நம்ம பார்க்கும் பொழுது கனகவேல் ஒரு பயந்தாங்குள்ளியா ஒன்று இருக்கான்.
அப்ப இருக்காரு வீட்டுக்காரன்
அவனுக்கு பக்கத்தில் நெருக்கமாக இருக்கவங்களுக்கு ஒன்று நடக்கிறப்ப அது பொதுவாக அவன் ஒரு சாதாரண ஒரு கனகவேலுங்கிறவன் ஒரு பிடி மாஸ்டர், அவ்வளோதான். அவனுக்கு அந்த விஷயம் அவனுக்கு பக்கத்தில் நம்ம எல்லாருக்குமே அப்படிதான் ஒரு விஷயம் நடக்குது, பேப்பரில் படிக்கிறோம், பார்க்குறோம், இப்போ கடந்து போகிறோம். ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நம்ம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறோம்னு ஒன்று இருக்குல்ல, அதை அந்த இடத்த எடுத்து வச்சு அவர் சொல்கிறார். அது எந்த அளவுக்கு அவன் இதுனா அங்கே வந்து அந்த பொண்ணு கேட்குது, அந்த அம்மா கேட்குறாங்க, முனிஷ்காந்த் கேட்க, அவ்வளோ பேர் கேட்குறாங்க. ஆனால் அவன் வந்து நமக்கு எதுக்குடா பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருத்தன் எப்படி நிற்கிறாங்கிறதான் இந்த கதையோட ஆர்க்கு.
அது நான் இதுமாதிரி தமிழ் சினிமாவில் இது மாதிரி ஸ்டோரி நிறைய வந்திருக்கு, நீங்களும் பார்த்துருக்கீங்க. ஆனால் இது வரைக்கும் இது எதுக்குமே தீர்வு கொடுக்கல. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் சரி நிறைய விஷயம் நடக்குது, எதுக்குமே தீர்வு கொடுக்கல. ஆனால் இந்த படத்தில் தீர்வு கொடுத்துருக்கீங்க, அது கரெக்டாக இருக்குமா?
இது தீர்வு கொடுத்துருக்கோமா?
கொடுத்துருக்கீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து ரிவீல் பண்ண விரும்பலை, அவங்களே முன்னாடி வந்து நின்னாதான் அதுக்கு வந்து தீர்ப்பு வரும்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை, அது வந்து எனக்கு நான் எப்படி பார்க்குறேன்னு சொல்கிறேன். அது வந்து அப்படிதான்னு சொல்லலை, இப்படி பண்ண இப்படி இப்படி இருக்கே, இப்படி பண்ண வேண்டியதாக இருக்கேன்னு அவன் அந்த கனகவேல் வந்து அங்கே ஃபீல் பண்ணுறான். அப்படி ஒரு விஷயமா இதை பார்க்குறோம். இந்த கதைக்கு ஒவ்வொரு நிஜ நிகழ்வுகள் எப்படி வேணால் நடக்கும் இல்லையா, அந்தந்த ஒவ்வொரு நிகழ்வை பொறுத்து அது சொல்ல முடியும். இந்த கதையில் அந்த பொண்ணுக்காகவும் இந்த சுற்றி இருந்த இடங்கள் இப்படி நடந்துருச்சேன்னு கனகவேல் வந்து ஆதங்கப்படுறாங்கிற அந்த கேரக்டராக இதை பார்க்கும்பொழுது அது சரியாக இருக்குது. அது கதைக்கு தீர்வு, கதையில் தீர்வு இருக்குது. சமுதாயத்தில் நடக்கிற இந்த விஷயத்துக்கு தீர்வு இருக்கணும்னா அது நம்ம ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டாவது, கட்டுக்கதைகள் நிறைய பரவ ஆரம்பிக்குது இல்லை. இப்போ ஒரு தடவை ஒரு விஷயம் நடக்குதுன்னா உண்மையை விட பொய் வேகமாக பரவும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நிறைய பரவ ஆரம்பிக்குது. அது அவங்கள எவ்வளோ பாதிக்குதுன்னு இருக்குது. நம்ம அதெல்லாம் தான் நம்ம முக்கியமாக அதை எடுத்துகிட்டு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதில் தீர்வுன்னு பார்த்தா மனநிலையை வச்சு தான் நம்ம பேசியிருக்கோம், எப்படி இருக்கணுங்கிறது.
இது நம்ம மொத்த சமுதாயத்தின் மனநிலை தான் இதோட தீர்வுங்கிறது தான் இந்த படத்தோட.
ஹீரோயின் மேடம், ஹீரோயின் மேடம், உங்களுக்கு வந்து அந்த கேரக்டரு உங்களை விட அந்த பக்கத்து வீட்டு பெண் கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ட் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு.
ஒரே நிமிஷம், ரெண்டு பேர் தான்.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் அந்த நிச்சயதார்த்த புடவையில் வர்றப்போ அவ்வளோ பிரமாதமாக இருந்தீங்க. ஒரு வெயிட்டான ரோல் இன்னும் இருக்குது உங்களுக்குன்னு நினைச்சோம். ஆனால் ஹீரோ உங்களோட அந்த ஒரு ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அந்த ஃபீலிங் உங்களுக்கு இருக்கா?
அவருக்கு இருக்கு.
When I select a script, it's about the story, and it's always a team effort. So I'm very happy that I could be a part of a story that handles a delicate issue like this so beautifully.
Director, court சீனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஃபோட்டோ பேக்கில் இருக்கும். எப்பவுமே கோர்ட்டில் வந்து அம்பேத்கர் தான் காமிப்பாங்க. ஆனால் நேரு காமிச்சிருக்கீங்க, என்ன காரணம்? இன்னைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்படணுன்றதுனாலயா?
அது வந்து எதுக்காகனா, கடைசியாக அந்த பொண்ணு வரும்போது தலைக்கு பின்னாடி அம்பேத்கர் இருக்கும் பாருங்களா. பர்டிகுலராக அந்த ஷார்ட்டை டிசைன் பண்ணும்போது அந்த பொண்ணு வரும்போது தான் அம்பேத்கரை காட்டணும்னு பிளான் பண்ணுச்சு.
இல்லை நேரு வச்சதுக்கான காரணம்?
அது ஆர்ட் ப்ராப் இருக்கிறவனை பிடிச்சிங்கன்னா ஏன்னு சொல்லிடுவான்.
நேரு வந்து செட்டில் இருந்துச்சு ஆடி போட்டு. ஆனால் அம்பேத்கர் போட்டோ வந்து கரெக்டாக அந்த பொண்ணு தலைக்கு பின்னாடி அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும் பாருங்க, ஹெட்ரூம் அந்த பொண்ணு தலைக்கு போல. ஸோ அதுக்காக அந்த ஷாட்டுக்காக அம்பேத்கரை தூக்கி அங்கே மாட்டியாச்சு.
ஏன்னா அவரு தானே நம்ம சட்டத்தை இது பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி அப்படி தான் ரெஃபர். இது பயங்கர குறி அதெல்லாம் கிடையாது. இது ஒரு கோர்ட் ரூமில் என்ன இருக்குமோ அப்படி தான் நீங்கள் இதை எடுத்துக்கணும்.
சார்.